Dhannu Banuke. Hi friends, இன்னைக்கு நம்ம தூய்மை பணியாளர் டு மருத்துவர் கதை கேட்கலாமா? வாங்க கேட்கலாம். ஒரு அழகான ஊர்ல ஆஷா அப்படின்ற ஒரு பொண்ணு டாக்டருக்கு படிச்சிட்டு இருந்தா. பார்ட் டைமா தூய்மை பணியாளர் வேலையும் பார்த்துட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது ஆஷா ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு தூய்மை பணியாளரா தூய்மை செய்ய போனாங்க. அப்போ கமலான்ற ஒரு ஆன்ட்டி ஆஷாவை கூப்பிட்டு, ஆஷா ஆஷா இங்க வாயேன், அங்கேயே நில்லு, ஏன்னா உள்ள வராத, எனக்கு கொஞ்சம் ஒத்துக்காது, இங்க மட்டும் கொஞ்சம் பெருக்கிடுறியா, கொஞ்சம் குப்பையா இருக்கு. அம்மா அது உங்க வீடு தானே, நீங்களே பெருக்கலாமே. இல்லம்மா எனக்கு இப்போதான் சர்ஜரி பண்ணிருக்காங்க, என்னால குனிஞ்செல்லாம் பெருக்க முடியாது. சரிங்கம்மா நானே அப்ப பெருக்கிடுறேன். சரிம்மா ஏதாவது ஒண்ணுன்னா இங்கேருந்தே கூப்பிடு, உள்ள வராத, சரியா? சரிங்கம்மா. இவ்வளோ குப்பை, சரி பரவாயில்ல நம்ம பெருக்குவோம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஆஷா நினைச்சுக்கிட்டா. பெருக்கிட்டு இருக்கும் போது பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி போடலான்னு போகும்போது அந்த குப்பையில இருந்த ஒரு கண்ணாடி கிளாஸ் அவளோட கையை கிழிச்சிருச்சு. ரத்தம் நிறைய வந்துட்டு இருந்தது. ஆஷாவும் கொஞ்சம் பயந்து போயிட்டு, அம்மா அம்மா கமலாம்மா அப்படின்னு கத்திக்கிட்டே அவங்க வீட்டுக்குள்ள போனா. அத பார்த்த கமலாம்மா, ஆஷா உன்னை நான் இங்க வர சொல்லவே இல்லையே, இப்ப எதுக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க? எனக்கு ஒத்துக்காதுன்னு உன்கிட்ட முதல்லயே சொன்னல்ல. இல்லம்மா பெருக்கிட்டு இருக்கும் போது கண்ணாடி கிளாஸ் கையில கிழிச்சிருச்சு. அதை வெளிலேருந்தே கூப்பிட தெரியாதா உனக்கு? இங்க பார், ரத்தம்லாம் கீழே சொட்டிக்கிட்டே இருக்கு, இதை மிதிச்சா எங்களுக்கு என்ன ஆவறது, எங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆவாதா? இல்லம்மா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் கொடுங்களேன். அதெல்லாம் எதுவும் இல்ல, மொத போடி வெளில. அம்மா உங்க வீட்டு குப்பையை பெருக்கும் போது தானே எனக்கு இப்படி ஆச்சு. நீ எதுவும் பேசாத, மொத வீட்டுல இருந்து வெளில போ. வீடு வீடா போய் குப்பை அள்ளிட்டு இருக்க நீ எங்க வீட்டுக்குள்ள வரியா? போ. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே வெளில ஒரு டயர் வெடிச்சிருச்சு. இந்த சவுண்ட்ல அதிர்ந்தனால கமலாவோட ஹார்ட் நின்னு போச்சு. அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இத பார்த்த ஆஷா, அம்மா அம்மா ஏஞ்சுக்கோங்க கமலாம்மா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிக்கிறேன் அப்படின்னு அவ தண்ணி தெளிச்சு பார்த்தா. எவ்வளவோ ட்ரை பண்ணி அவங்க ஏஞ்சிக்கவே இல்லை. உடனே அவ ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவ ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஆம்புலன்ஸ்ல SMT hospital கூட்டிட்டு போனா. கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரத்திலேயே, நீங்க பயப்படாதீங்க, அவங்க சரியாயிட்டாங்க. அப்பாடா, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் டாக்டர், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னா.
கொஞ்ச நேரத்துல கமலா அம்மாவும் கண் முழிச்சு, நான் எப்படி இங்க வந்தேன்? என்னாச்சு டாக்டர் எனக்கு? உங்களுக்கு டக்குன்னு ஹார்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு. வெளில நிக்கிற ஒரு பொண்ணு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து இங்க கொண்டு வந்து சேர்த்தா. ரொம்ப நன்றி டாக்டர் என்னை காப்பாத்துனதுக்கு. எனக்கு நன்றி சொல்லாதீங்கம்மா, வெளில நிக்கிற அந்த தூய்மை பணியாளருக்கு சொல்லுங்க. ஓஹோ, ரொம்ப நன்றி டாக்டர். அவகிட்ட போய் இதே நன்றிய சொல்லணும் அப்படின்னு போனாங்க. போயிட்டு கமலா அம்மா, என்னை மன்னிச்சிரு ஆஷா, உன்கிட்ட ரொம்ப கோவமா நடந்துக்கிட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு. நான் உன்கிட்ட எவ்வளோ கோவமா பேசியும் அதை நீ கொஞ்சம் கூட பொருட்படுத்திக்காம எனக்கு உதவி இருக்க, ரொம்ப நன்றி. இருக்கட்டும், பரவாயில்லம்மா, மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவல்னா என்ன இருக்கு? நீங்க தனியா தான் வீட்டுல இருப்பீங்களா? ஆமாம்மா, என்னோட 2 பசங்களும் சுவிட்சர்லாந்துல இருக்காங்க. எப்பயாவது லீவுக்கு வந்துட்டு போவாங்க. ஓ சரிம்மா, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுங்கம்மா, என்ன பண்ணணும்? நீ என் கூடவே இருந்துடுறியா? இல்லம்மா பரவாயில்ல, நீங்க எப்படி? இல்ல அதெல்லாம் எதுவும் இல்ல, நீ எதுவும் பேசாத, நீ என் கூட தான் இருக்க போற. ஆமா, உனக்கு எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுலாம் தெரியும்? நீ டாக்டரா? இல்லம்மா, டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கேன். அப்படின்னா இனிமேல் என் கூடவே இரு, நானே உன்னை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன். அம்மா ரொம்ப நன்றிம்மா. இருக்கட்டும் பரவாயில்ல, நன்றிய உனக்கு நான் சொல்லணும். ரொம்ப நன்றிம்மா என்ன டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுக்கு. கொஞ்ச வருஷம் கழிச்சு ஆஷாவும் டாக்டர் ஆயிரா. டாக்டர் ஆய் கமலா மருத்துவமனைன்னு ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி ஏழை மக்களுக்கு ஃப்ரீயா மருத்துவம் பார்த்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, யாரையுமே அருவருப்பா பார்க்க கூடாது. உங்களுக்கு ஆஷா பண்ணது பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கமலா பண்ணது பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யாருக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு. Thank you for வாட்சிங். Bye bye.